Hi friends, good morning. Welcome to NGB NISSHANTH VLOGS. இப்போ நான் வந்து எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா திருமுல்லைவாயிலில் பச்சையம்மன் கோவிலில் தான் இருக்கேன். இது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் அருகில் தான் இருக்குது. இந்த கோவிலோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது வந்து குழந்தை பாக்கியம் அல்லது வந்து கல்யாணம் ஆகலைன்னா இங்கே வந்து பொங்கல் வச்சா அது கண்டிப்பாக நடக்கும்னு இங்கே சொல்கிறாங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து 1000 வருஷத்துலேருந்து 2000 வருஷம்னு சொல்கிறாங்க. பட் எங்கே வந்து எக்ஸாக்டாக தெரில எவ்வளோ வருஷம்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து அம்மன் பார்த்தீங்கன்னா அம்மனோட முகம் பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப பவர்ஃபுல். இங்கே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுக்கு வந்து பொங்கல் வச்சுட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டா அந்த காரியம் வந்து இங்கே நடக்குமா, அதுதான் வந்து இங்கே சொல்கிறாங்க. இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஐயனார் இருக்கார், கால பைரவர் இருக்கார், நவகிரகம் கோவில் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து அம்மன் கோவில் இருக்குது. எல்லாமே வந்து உள்ளே ஆல்மோஸ்ட் ஒரு 11 கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு ஃப்ரைடே அண்ட் சண்டே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பயங்கர கூட்டம். இப்பயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆல்மோஸ்ட் வந்து கூட்டம் இங்கே வந்து பயங்கரமாக இருக்குது. ஏன்னா வந்து இன்றைக்கி சண்டே, அதனால் இங்கே வந்து எல்லாம் பொங்கல் வைக்கிறாங்க. பொங்கல் வச்சுட்டு இங்கே வேண்டிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து இங்கே பயங்கர கூட்டமாக இருக்குது. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
திருமலைவாயிலில் உள்ள பச்சையம்மன் கோயில் அருணாச்சல மலையின் வடகிழக்கில் அமைந்துள்ளது. இது அனைத்து அம்மன் கோயில்களிலும் சிறந்த சூழலைக் கொண்டுள்ளது. இக்கோயில் பசுமையான வனப்பகுதியின் மத்தியில் கட்டப்பட்டுள்ளது. அதன் அருகே ஏராளமான நீர்நிலைகள் ஓடுகின்றன. இந்த கோவில் ஒரு மதஸ்தலமாக மட்டுமல்லாமல் அமைதி மற்றும் அமைதியான இடமாகவும் விளங்குகிறது. சுமார் 120 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இக்கோயில் சமீபத்தில் மாற்றியமைக்கப்பட்டது. கோவிலின் வெளிப்புற வளாகத்தில் 14 பாதுகாவலர் சிலைகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பச்சை அம்மன் தேவிக்கு உதவிய விலங்குகள் கூட இந்த கோவிலில் வணங்கப்படுகின்றன. ஒரு யானை, 5 குதிரைகள் மற்றும் ஒரு நாய் ஆகியவற்றின் உருவங்கள் உள்ளன. இன்றும் இந்த விலங்குகள் பச்சை அம்மனின் பாதுகாவலர்களாக இருக்கின்றன என்பது பரவலான நம்பிக்கை. ஸ்ரீரமண மகரிஷியின் வருகைக்குப் பிறகு இக்கோயிலின் புகழ் தமிழகம் முழுவதும் சென்றடைந்தது. அவர் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான மற்றும் ஒப்பற்ற துறவி. அவரும் அவரை பின்பற்றுபவர்களும் இந்த கோவிலில் பல நாட்கள் தங்கியிருக்கிறார்கள். மேலும் அவர் கோயிலுக்கு அருகிலுள்ள தண்ணீர் தொட்டிகளில் எண்ணெய் குளியல் செய்வதற்காக இந்த இடத்திற்கு அடிக்கடி வருவார் என்று மக்கள் கூறுகிறார்கள். அடர்ந்த காடுகளுக்கு நடுவே அமைந்துள்ள இக்கோயில் என்பதால் ஏராளமான ரிஷிகள், மகான்கள், குருக்கள், மதவாதிகள் இக்கோயிலுக்கு வந்து தவம் செய்து ஞானம் பெறுவது வழக்கம்.
இந்த கோவிலுக்கு அருகில் உள்ள நீர்நிலைகள் பல மருத்துவ குணங்கள் கொண்டதாக நம்பப்படுகிறது மற்றும் எந்த வகையான உடல் வலிகளையும் நீக்கும். பச்சை அம்மன் கோவில் அமைந்துள்ள இடம். பச்சை அம்மன் கோவில் திருமுல்லைவாயலில் உள்ளது. இந்த இடம் சென்னையில் இருந்து 23 கிமீ தொலைவில் உள்ளது. தனித்துவம். பச்சை அம்மன் என்ற பெயர் வரக் காரணம், பச்சை என்றால் பச்சை என்று பொருள், தேவி பச்சையாக இருப்பதைக் குறிக்கிறது. இந்த பெயரில் சில புராணக் கதைகள் உள்ளன. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு கௌதம மகா ரிஷி சக்தி தேவியை அழைப்பதற்காக ஒரு யாகம் செய்தார். இதற்காக அவர் புனிதமான இருக்கையை பிராணசாலை உருவாக்கினார். தர்பார் புல்மஞ்சள் பச்சை புல் மங்கள பூஜைகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. இந்த புனித ஆசனத்தில் சக்தி தேவி அமர்ந்தபோது மஞ்சள் புல் பச்சை நிறமாக மாறியது. இதனால் அம்மனுக்கு பச்சை அம்மன் என்று பெயர். மற்றொரு கதை கூறுகிறது, பார்வதி தேவி ஞானம் பெற நாட்டம் கொண்டிருந்த போது அவர் ஆழமான பச்சை வாழை இலைகளில் ஓய்வெடுத்து பசுமையை விரும்பினார். எனவே அவர் பச்சை அம்மன் என்று அழைக்கப்பட்டார். ஸ்ரீ ரமண மகரிஷி பச்சை அம்மன் கோவிலில் தங்கியிருந்த போது அவர் அம்மனின் பெயருக்கான காரணத்தை கூறினார். அவர் கூறியபடி, பார்வதி தேவி கௌதம சமத்தில் தவம் செய்தபோது அவள் தவத்தின் போது வெளிப்பட்ட சக்தியால் அவள் உடல் நிறம் மரகத பச்சை நிறமாக மாறியது. அதன் பிறகு அவள் மலையைச் சுற்றி பல இடங்களில் துறவு செய்து இறுதியாக சிவனுடன் சங்கமமானாள். அதனால் அவளுக்கு பச்சை அம்மன் என்று பெயர் வந்தது. 7 பெண்மணிகள் மற்றும் ரிஷிகளின் நாட்டுப்புறக் கதைகள். பார்வதி தேவி திருமலை வாயிலில் தவம் செய்தபோது அவளது அளப்பரிய ஆற்றலால் மேகங்கள் கிராமத்தின் மேல் ஒன்றாக வந்து அந்த கிராமத்தை இருளில் மூழ்கடித்தன என்பது புராணம். இதைக் கண்டு கோபமடைந்த இந்த கிராமத்தின் மன்னன் பார்வதியை தவம் செய்வதைத் தடுத்து அவளை ஊரை விட்டுத் துரத்தும்படி தன் சகோதரர்களை அனுப்பினான். அவனுடைய சகோதரர்கள் அவனிடம் திரும்பி வந்து பார்வதி எவ்வளவு அழகாக இருக்கிறாள் என்று விவரித்தனர். இது அவளை திருமணம் செய்து கொள்ளுமாறு அரசரை வற்புறுத்தியது. அதனால் தானே காட்டுக்குச் சென்று பார்வதியை மணந்து கொள்ளும்படி வற்புறுத்தினான். அவனது நடத்தையால் கோபமடைந்த பார்வதி காளியாக உருவெடுத்தாள். 7 பெண்மணிகள் மற்றும் 7 ரிஷிகளின் உதவியோடு அரசனைக் கொன்றாள். இதனாலேயே இந்த அம்மன்கள் மற்றும் ரிஷிகளின் சிலைகள் கோவிலுக்குள் காணப்படுகின்றன. பச்சை அம்மன் கோவிலை எப்படி அடைவது? பேருந்து. இக்கோவில் சென்னைக்கு அருகில் உள்ள திருமுல்லைவாயலில் அமைந்துள்ளது. சென்னையிலிருந்து திருமுல்லைவாயலுக்கு உள்ளூர் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. பேருந்து நிலையத்திலிருந்து டாக்ஸி அல்லது ஆட்டோ மூலம் கோவிலுக்குச் செல்லலாம். தனித்துவம். மற்ற எல்லா அம்மன் கோயில்களைப் போலவே திருமணத் தடைகள், குழந்தை இல்லாத தம்பதிகள், தோல் நோய்கள், உடல்நலக் கோளாறுகள் மற்றும் கிரக தோஷம் உள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்து அம்மனின் அருள் பெறுவார்கள். இக்கோயிலின் தனிச்சிறப்பு அதைச் சுற்றி ஓடும் தூய நீர்நிலைகள். இந்த நீர்நிலைகள் அடர்ந்த காடுகளில் இருந்து வருவதால் இது பல அரிய மருத்துவ குணங்களைக் கொண்டுள்ளது. இது எந்த வகையான நோய்களையும் குணப்படுத்தும்.
புராணக் கதை. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிவபெருமானும் பார்வதியும் கைலாசத்தில் சொர்க்கத்தில் வாழ்ந்தனர்.
கிட்ட வச்சு கொஞ்சிட்டு அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் மேல. கீழே வச்சு கொஞ்சிட்டு கிட்ட அப்புறம் எடுத்து வச்சுக்கோ மேல.
சிவன் உலகத்தின் அதிபதியாக இருந்து எப்போதும் உலகத்தையும் மக்களையும் பார்த்து கொண்டும் பாதுகாப்பதிலும் தனது நேரத்தை செலவிட்டார்.
வேண்டாம்.
சிவபெருமான் தன்னுடன் நேரத்தை செலவிடாததால் பார்வதி மிகவும் வருத்தமடைந்தாள். அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை அறியாமல் சிவபெருமானின் கண்களை விளையாட்டாக கட்டினாள். அடுத்த நொடியே உலகம் முழுவதும் சுற்றுவதை நிறுத்தி இருளால் சூழப்பட்டது. பூமியில் எதுவும் நகரவில்லை. அனைத்தும் உறைந்து இறந்துவிட்டன. நடந்ததைக் கண்டு சொர்க்கத்தின் ரிஷிகளும் முனிவர்களும் திகைத்து சிவபெருமானின் அரசவைக்கு விரைந்தனர். திடீரென்று சிவபெருமான் நெற்றியில் நெற்றிக்கண் மூன்றாவது கண்ணை திறந்து பூமியில் வெப்பத்துடன் ஒளியை பரப்பி இறந்த உலகத்தை உயிர்ப்பித்தார். பார்வதி தனது கண்களை விளையாட்டாக கட்டிய போதும் சிவபெருமான் அதிருப்தி அடைந்து அவளை மனித உருவம் எடுத்து தனது கோபம் தணியும் வரை தவம் செய்யும்படி தீர்ப்பளித்தார். பார்வதி தேவி சிவனிடம் தன்னை மன்னிக்கும்படி கெஞ்சினாள். ஆனால் ஒருமுறை அதை மாற்ற முடியாது என்று சொன்னதால் பூமியில் அவள் செய்யும் முயற்சிகளின் போது அவள் எங்கு சென்றாலும் அவள் புகழப்படுவாள், புகழ் பெறுவாள் என்று சிவன் ஆறுதல் கூறினார். பின்னர் பார்வதி பூமிக்கு வந்து மிகவும் புனிதமான தலமான காசிக்குச் சென்றார். அவள் சிவன் கோயில்களின் பாதைகளில் சென்றாள். அவள் காஞ்சி சென்று சிவபெருமானை மகிழ்விக்க ஒரு மாமரத்தடியில் தவம் செய்தாள். பின்னர் திருவண்ணாமலை சென்று கோயிலுக்குச் செல்லும் வழியில் திருமலை வாயிலில் ஓய்வெடுத்து இந்த இடத்தை மிகவும் புனிதமாக்கினாள். இந்த இடத்தில் ஓய்வெடுத்த பிறகு அவள் செங்கோகுவில் ஒரு ஊசியின் மீது நின்று பரிகாரம் செய்தாள். திருமலை வாயிலில் அவள் தங்கியிருந்தபோது 7 ரிஷிகளும் சப்த முனிவர்களும் 7 பெண்களும் சப்த கன்னிகள் அவளுடன் வந்து அவளைக் காத்தனர். அதனால்தான் அவர்களின் சிலைகள் கோயிலில் நிறுவப்பட்டுள்ளன. அவளது தண்டனை காலம் முடிந்தவுடன் சிவபெருமான் பார்வதியை அர்த்தநாரீஸ்வராக பாதி சிவன் பாதி சக்தி ஏற்றுக்கொண்டார்.